Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு போராட்டங்களிலே வெற்றி. இன்றைய தியான வசனம் யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். தியானம். ஆதியிலே ஆதாம் ஏவாள் தேவ மகிமையோடு ஏதேனிலே இருந்த போதும் அவர்கள் ஏக மனதுடன் தேவ பிரசன்னத்தில் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களை குழப்புவதற்கோ வேற்றுமையான உபதேசங்களை கூறுவதற்கோ வேறு மனிதர்கள் யாரும் இருந்ததில்லை. அப்படி இருந்தும் பிசாசானவன் அவர்களை வஞ்சித்தான். காரியம் அப்படியாக இருந்தால் தேவ மகிமையை இழந்த பல கோடிக்கணக்கான மனிதர் வாழும் உலகத்திலே அநேகர் வஞ்சித்து பிரிவினைகளை உண்டாக்குவது இலகுவான காரியமல்லவா? நாம் தேவனாலே உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதென்றும் அறிந்திருக்கிறோம் என்று ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே வாசிக்கின்றோம். கேட்டுக்கு போகின்ற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். கருப்பொருளாவது, நாம் தேவ ராஜ்யத்தை நோக்கி யாத்திரை செய்து கொண்டிருக்கும் நமக்கு போராட்டங்கள் உண்டு. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அப்படியாக போராட்டங்கள் இல்லை, செழிப்பான வாழ்வு மட்டும் உண்டு என்று பிரசங்கிக்கிறவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். வஞ்சிக்கும் ஆவிகள் கிரியை செய்து வருகின்றது. போராட்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். ஆனாலும் மலைப்பிரசங்கத்திலே ஆண்டவர் இயேசு கூறிய வார்த்தைகளை அறிந்தவர்கள் தேவனுக்கு பிரியமானவைகள் எவை என்றும் பொல்லாங்கனுடைய தந்திரம் இன்னதென்றும் அறிந்திருக்கின்றார்கள். அறிந்தவர்கள் தங்கள் வாழ்வை அந்த வார்த்தையின்படி அமைத்துக் கொள்ளும் போது எப்படியாக போராட்டங்கள் வந்தாலும் எத்தகைய வஞ்சகங்கள் நம்மை நோக்கி வந்தாலும் அவை ஒவ்வொன்றும் நம்மை மேற்கொள்ள முடியாது. எனவே கோணலும் மாறுபாடுமான சந்ததியிலே வாழும் தேவ பிள்ளைகளே, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கூறிய வார்த்தைகளை மறந்து போய் விடாதிருங்கள். ஜெபம் செய்வோம். போராட்டங்களிலே என்னை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனே, உம்முடைய வார்த்தையின் மேன்மையை உணர்ந்து உலகத்தை ஜெயம் கொள்ளும் படிக்கு என்னை உம் வழியிலே நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம்.